அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். இப்போ துறையூர் ரோட்டில், Perambalur ல வந்து வரக்கூடிய துறையூர் நாமக்கல் ரோட்டில் அம்மாபாளையங்கிற ஊராட்சியில் இசை தமிழ் ரெடிமேட் ஸ்டோர்னு புதுசாக மினி ஸ்டோர் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் வந்து இப்போ புல் ஸ்லீப் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இப்போ புல் ஸ்லீப்புங்கிற பசங்க புல் ஸ்லீப் வேணும் அப்படின்னு சொல்கிறதுனால அந்த டிஷர்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து எம்மு எல்லு எக்ஸ்எல் 3 சைஸ் தாங்க இருக்குது. எம்மு எல்லு எக்ஸ்எல் கலர் கலக்கலக்குன்னு கலக்கும். ஒரு பாக்ஸில் 10 கலரு, ஒரு சைஸுக்கு 10 கலரு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலரை அடிச்சுக்க முடியாதுங்க நம்ம கடையில். பாருங்கள் கலரை பாருங்கள், அப்படியே கண்ணில் ஒத்துக்கலான் இருக்கும். சும்மா சூப்பராக இருக்கும் கலரு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு விரித்து காட்ட முடியாதுங்க, விரித்து காட்ட டைம் இல்லை, அதனால் இப்போ கோச்சிக்காதீங்க. அந்த கேட்லாக்கில் உள்ள மாதிரியே தான் இருக்கும். ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸுங்க. அது மாதிரி எம்மு எல்லு எக்ஸ்எல் 10 கலர் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா S M L XL, M L XL double XL, M L XL double XL வரைக்கும் இருக்குது. ஒரு பீஸு ஒரு சைஸுக்கு 6 கலர், ஒரு சைஸுக்கு 6 கலரு. 250 ரூபா ஒரு டிஷர்ட்டு. இந்த புல் ஸ்லீப் டிஷர்ட்டு விலை சொல்ல மறந்துட்டேன், 300 ரூபா ஒரு டிஷர்ட்டு, 300 ரூபா. சும்மா அவ்வளோ அவ்வளோ செம்மையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸுக்கு 10 கலர் வருங்க. 10 கலர் வரும். 10 கலரும் செம்மையாக இருக்கும். ஒரு டிஷர்ட்டோட விலை 250 ரூபா. பாக்கெட்டு காலர் வச்சு வரும். முன்னாடி காட்டினது பாக்கெட்டு காலர் வச்சு வரும். இதுவும் பாக்கெட்டு காலர் வச்சு வரும். ரெண்டுமே 250 ரூபா தான். ஒரு டிஷர்ட் எடுத்திங்கன்னா பாண்டிச்சேரி, கன்னியாகுமரி, சென்னையெல்லாம் போக வேண்டியதில்லை. அதே குவாலிட்டி தான். ஆனால் கம்பெனி நேம் தான் வேறையாக இருக்கும். குவாலிட்டி அதே குவாலிட்டி தான். நம்மகிட்டயே வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நம்ம கடையில் வாங்கணும்னு ஐடியா இருந்ததுன்னா வாங்க. நன்றி, வணக்கம்.